ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து காவேரி கூட இனி நம்ம ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம காவேரியுமே அப்படி தான். நம்ம விஜய் வந்து எங்கள் தாத்தா பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, நான் காவேரியை இன்றைக்கி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலான்னு இருக்கேன், சாரதாத்தா கிட்ட பேசலான்னு இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே இந்த கல்யாணியும் அவங்க பொண்ணு ராதாவும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இதை மட்டும் நடக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம தாத்தா வந்து ரொம்பவே சந்தோஷமாக, சரிப்பா விஜய், நீ காவேரியை போய் கையோட கூட்டிகிட்டு வந்துரு, கண்டிப்பாக சாரதாவே உன் கூட ஒன்று சேர்த்து வச்சுருவாங்க, ஏன்னா இப்போ தான் வெண்ணிலா பிரச்சனை இல்லவே இல்லைல்ல, கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும்பா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. தாத்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தாத்தா. சரிங்க தாத்தா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கள், நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம பாட்டி காலிலுமே விழ போகிறாங்க. அப்போது நம்ம பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பார்ப்பா விஜய், நல்ல காரியம் செய்ய போகிறேன், அதுக்கு முன்னாடி நான் கோவிலுக்கு போயிட்டு உனக்காக வேண்டிக்கிட்டு வந்து உனக்கு திருநீர் வச்சு விட்டதுக்கு அப்புறம் நீ காவேரி கூட்டிகிட்டு வரதுக்காக போப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிமா சொல்கிறாங்க. எங்கள் நம்ம விஜய் இருந்துட்டு, அதுக்கு என்ன பாட்டி, இருக்கட்டும், நீங்கள் எனக்காக போயிட்டு சாமி கும்பிடுங்க, நான் காவேரியை பார்த்து பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா விஜய், போயிட்டு நான் சாமி கும்பிட்டுட்டு வந்துடுறேன், கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கணும்ல, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சொல்கிறேன், நான் பாட்டி சொல்கிற பேச்சை கேட்பியா கேட்ப கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, சரிங்க பாட்டி, நீங்கள் சொல்கிறதவே நான் கேட்குறேன், போயிட்டு சீக்கிரமாக வந்துடுங்க, உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். போயிட்டு அங்கே சாரதாத்தக்கிட்ட பேசி அவங்க ஏதாவது எடக்கு முடக்கா பேசுனாங்க அப்படின்னா அவங்கள சமாதானம் செஞ்சு காவேரியை நான் கையோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், அதுக்கு முன்னாடி சீக்கிரமாக போயிட்டு வந்துருங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. சரிப்பா விஜய், அதெல்லாம் நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதாவும் நம்ம பாட்டி கல்யாணியும் ரெண்டு பேருமே கிளம்பி போகிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம காவேரி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவர் இன்னுமே வரலையே, இவ்வளோ அசாதாரணமாக இருக்காரு, நம்ம மேலே அவருக்கு பாசமே இல்லை போல, காலையிலே தூங்கி எந்திரிச்சதும் எந்திரிக்காததும் வந்து நிற்பாருன்னு பார்த்தா இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னுமே வந்திருக்காரான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம காவேரி வந்து விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜய் கால் அட்டன் பண்ணி, என்ன காவேரி அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னங்க இவ்வளோ லேட் பண்ணுவீங்களா, நீங்கள் வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் காலையிலே அழகாக ரெடியாக கிளம்பி போய் உட்காண்ட்ருக்கேன், நீங்கள் இன்னுமே வரவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ சாரி காவேரி, பாட்டி கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், வந்ததுக்கப்புறம் நீ இங்கேருந்து கிளம்புப்பா, எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, அதனால தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ எதுவும் என்னை தப்பாக நினச்சிக்காத, நான் பாட்டி வந்ததுமே உடனே ஓடோடி வந்துடுறேன், என் பொண்டாட்டியை அள்ளிக்கிட்டு போக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போங்க, நீங்கள் வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் காலைல எந்திரிச்சதுமே அழகாக ரெடியாக கிளம்பி, அது மட்டும் இல்லாமல் உங்க கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது.
என்னையே மீறி நான் என்னென்னமோ இந்த வீட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறேன், தனியாக சிரிச்சுக்கிறேன். இதெல்லாம் பார்த்துட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு மாதிரி பார்க்குறாங்கங்க. சீக்கிரமாக வந்துடுங்க, இல்லைன்னா கண்டிப்பாக நான் ஏதாவது ஒரு கொனசட்டை வேலையை பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஆர்வக்கோளாறு, ஒரே ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் வெயிட் பண்ணு, உடனே நான் கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே நம்ம கல்யாணி வந்து காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. இது பாட்டியோட நம்பராச்சே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட பேசுகிறாங்க. சொல்லுங்கள் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காவேரி உங்ககிட்ட நான் உடனடியாக பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி, நான் வீட்டுக்கு வரவா? இல்லை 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 நீ வீட்டுக்கெல்லாம் வராத, பக்கத்தில் உள்ள அம்மன் கோவிலுக்கு வந்துரு, நாங்கள் அங்கே வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியுமே யோசிக்கிறாங்க. சரிங்க பாட்டி, நான் உடனே கெ கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கிட்ட அம்மா நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதா இருந்துட்டு இருடி நானும் குளிச்சு முடிச்சு நானும் உன் கூடவே வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைம்மா நான் போயிட்டு உடனே வந்துடுறேன், நீ ஈவினிங் போவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்ததுமே எங்கள் பாட்டி காவேரி எல்லாருமே சாமி கும்பிட்டதும் ஓரமாக வந்து உட்காந்து பேசலான்னு சொல்லிட்டு வராங்க. உடனே நம்ம பாட்டி எந்திரிச்சு நின்று இங்கே பாரு காவேரி, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பாட்டி, எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆமாம், விஜய் கூட நீ ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லவும் ஒரு மாதிரி தயங்கிக்கிட்டே சொல்கிறாங்க நம்ம காவேரி. உடனே நம்ம பாட்டிமா இருந்துட்டு இங்கே பாரு காவேரி, அந்த ஒரு முடிவு எடுத்திருந்த அப்படின்னா கண்டிப்பாக அந்த எண்ணத்தை நீ இப்போவே மாற்றிக்கோ. ஏன்னா நீ விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நீ விஜய் வாழ்க்கைக்குள்ளே வந்த அப்படின்னா கண்டிப்பாக அவனோட வாழ்க்கை ரொம்ப போராட்டமாக தான் இருக்கும். அவன் நிம்மதியாகவே இருக்க முடியாது. அவன் நிம்மதியாக இருக்கணும், அவன் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எங்களுக்கு தேவை. உன் கூட இருந்தான் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பசுபதியால் ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். தயவு செஞ்சு என் பேரன் விஜயை விட்டு விலகிடு காவேரி. நீ இருக்கிற வரைக்கும் யாருக்கும் நிம்மதியே இருக்காது. உங்கள் குடும்ப பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் விஜயோட வேலையே. என்ன அவன் வாழ்க்கையவே ஸ்பாயில் பண்ணிடணும் பண்ணி ஆகணுமா? அப்படியெல்லாம் கிடையாது. அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நாங்கள் அமைச்சு வச்சுக்கிறோம். தயவு செஞ்சு அவனோட வாழ்க்கையை விட்டு விலகிடு காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம காவேரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இப்போ தான் விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறப்போ பாட்டி இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, பாட்டி நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்களேன். விஜய் வந்து விஜய் அப்படிதாம்மா சொல்லுவான், உன்னை வந்து கூப்பிடுவான், நீ வரமாட்டேன்னு சொல்லி தான் ஆகணும். அப்போது விஜய் சந்தோஷமாக இருக்கிறதுல உனக்கு இஷ்டம் இல்லையா என்ன? ஐயோ பாட்டி அப்படியெல்லாம் இல்லை, வேற எப்படி? அவன் வாழ்க்கையில் நிம்மதியே போச்சு. அவன் எப்படி இருந்தவன் தெரியுமா? உன்னை கல்யாணம் பண்ணத்துலேருந்து அவன் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கான். தயவு செஞ்சு விலகிற வழியை பாரு. உன்னை பார்க்கவே எனக்கு கடுப்பாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, எல்லாம் என் தலையெழுத்து. என் பேரன் விஜய் கிட்ட என்னால் பேச முடியாது. நான் பேசினாலுமே அவன் ஏற்றுக்க மாட்டான். அது எவ்வளோதான் கஷ்டம்னாலும் காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்பான். அவனெல்லாம் என்னால் சமாதானம் செய்ய முடியாது.
எல்லாத்துக்குமே ஒரே ஒரு தீர்வு, நீ விஜயை விட்டு விலகணும், அவ்வளோதான். நான் உன்னை எந்த விதத்துலையுமே குறை சொல்ல வரல காவேரி, நீ நல்ல பொண்ணு தான். அதுக்காக உங்கள் குடும்பத்தில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே அவன் சரி செஞ்சு வச்சுக்கிட்டே இருந்தால் அவன் வாழ்க்கை அவன் எப்போ தான் வாழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே நம்ம காவேரியுமே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு காவேரி, நீ என் பேரனை விட்டு விலக தான் விலகணும், வேறு வழியே இல்லை உனக்கு. அப்படி விலக மாட்டேன்னு சொல்லிட்டு சொன்ன அப்படின்னா நான் அவன் வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கணும், அவன் நிம்மதியாக இருக்கணுன்றதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிமா கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே ராதாவை சாரதா கிட்ட பேசுறதுக்காக அனுப்பியிருக்காங்க. சாரதா வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே நம்ம காவேரி கோவிலே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே சாரதா வீட்டுக்கு நம்ம ராதா போனதுமே என்ன இவங்க வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனே கங்கா இருந்துட்டு, அம்மா வாம்மா, இங்கே பாருங்கம்மா யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே சாரதாவுமே வந்து பார்த்துட்டு வாங்க வாங்க உள்ளே வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைங்க, உங்க நான் உங்களை பார்த்து பேசுறதுக்காக வந்தேன், சாப்பிட்டு போகிறதுக்காக வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க இப்படி பேசுகிறீங்க? இல்லைங்க, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், வந்த வேலையை என்னவோ அதை பார்த்துட்டு நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே ராதா சொல்கிறாங்க, அது வந்து காவேரியும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது. காவேரி விஜய் வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும் அவர் அவன் வந்து சந்தோஷமாகவே இருக்க முடியாது. காவேரிக்கும் விஜய்க்கும் நம்ம எல்லாருமே சேர்ந்து விவாகரத்து வாங்கி கொடுத்துருவோம். எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நாங்கள் பேசி முடிவு எடுத்திருக்கோம். காவேரியும் விஜயும் இனி ஒன்று சேர்ந்து வாழ வேண்டாம், அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு உறவும் ஒட்டும் கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு எடுத்துட்டோம். விஜய் வந்து நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் எங்களுக்கு தேவை. காவேரி கூட இருந்தால் கண்டிப்பாக அவன் நல்லா இருக்க மாட்டான்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவன் வாழ்க்கை ஃபுல்லாக ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். பசுபதியால் எப்போனாலையும் எப்படி எந்த ஒரு சுச்சுவேஷன்னாலுமே பிரச்சனை வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. எங்களுக்கு விஜயோட நிம்மதியும் சந்தோஷம்தான் முக்கியம். தயவு செஞ்சு உங்ககிட்ட உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லி வைங்க, விஜய் கூட வந்து பேசக்கூடாது, பார்க்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்து பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் சாரதா வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், நாங்கள் எடு எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவை உங்ககிட்ட சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் தான் முடிவு பண்ணணும். முடிவு பண்ணுறதில்ல, முடிவு நாங்கள் பண்ணியாச்சு, அதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராதா கிளம்பி போயிடுறாங்க. இங்கே கங்கா இருந்துட்டு, என்னம்மா இவங்க பாட்டுக்கு வந்தாங்க, காவேரிக்கும் விஜய்க்கும் விவாகரத்து பண்ணிடலான்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. பாவம் காவேரி ரெண்டு நாளாக தான் சந்தோஷமாக இருக்கா, வெண்ணிலாவுமே இனி எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டா. உன்கிட்ட நானே பேசலான்னு இருந்தேம்மா காவேரி விஜயை பற்றி, அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசலான்னு இருந்தேன். ஆனால் இவங்க என்னடானா இப்படி வந்து பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே சாரதா இருந்துட்டு, ஆமாடி, நானே உள்ளுக்குள்ளே நினச்சிக்கிட்டே தான் இருந்தேன், விஜயும் காவேரியும் ஒன்று சேர்த்து வச்சிடலாம், அதான் அந்த வெண்ணிலா வேலைக்கு போயிட்டாளே, கஷ்டமோ நஷ்டமோ கட்டினவங்கிட்ட அவள் இருக்கட்டும், அந்த விஜய் தம்பியுமே காவேரி தான் வேணும்னு சொல்லிட்டு காவேரி பின்னாடியே தெரியுறது எல்லாமே எனக்கு தெரியும்டி. அப்படி இருக்கிறப்போ இந்த அம்மா இப்படி பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. காவேரியோட வாழ்க்கை எப்பயாவது மாறிடாதான்னு சொல்லிட்டு எத்தனை நாளாக நான் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன், இப்போ மாறிடும் அப்போ மாறிடும்னு சொல்லிட்டு இப்போ தான் அந்த வெண்ணிலா வேலைக்கு போயிருக்கா. அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சு காவேரியோட வாழ்க்கையை சரி செஞ்சு வச்சிடலான்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்குமே இப்போ வழி இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. கங்கா இருந்துட்டு, இங்கே பாருமா, நீ அழுகாத, எதுக்கு அழுகுற, விஜய் வந்து காவேரி மேலே உயிரவே வச்சுக்கிட்டு இருக்காரு, இந்த வார்த்தையை விஜய் வந்து சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இங்கே சாரதா சொல்கிறாங்க, அதான் விஜயை தான் அன்னைக்கு ஒப்பந்தம்லாம் போட்டது முடிஞ்சு போச்சு, பேக்கை தூக்கிக்கிட்டு உங்கள் வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டு காவேரியை துரத்தி அடித்தார். ஆனால் இப்போ அவன் அந்த அம்மா என்ன சொல்லிச்சு தெரியுமா, நாங்கள் எல்லாருமே சேர்ந்து முடிவு எடுத்திருக்கோம், காவேரியும் விஜயும் ஒன்றும் சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டுன்னு சொன்ன சொன்னாங்கல்ல, கேட்டல்ல நீயும், அப்போது விஜயும் தான் இந்த முடிவை சேர்ந்து எடுத்திருப்பார் போல. இங்கே பாரு கங்கா, காவேரி என்ன நினப்பில் இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம கங்கா இருந்துட்டு காவேரிக்குமே விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு தான்மா ஆசை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் பாட்டியும் ராதாவும் வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்ம பாட்டி எப்போ வருவாங்க, எப்போ காவேரியை பார்த்து பேச போவோம், அவங்க அம்மா கிட்ட பேசி காவேரி எப்போ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு அதே யோசனையில் தான் இருக்காங்க. எங்கள் பாட்டி வந்ததுமே, பாட்டி எவ்வளோ நேரம் பாட்டி, நான் போயிட்டு காவேரியை கூட்டிகிட்டு வரணும்ல, அதெல்லாம் நீங்கள் நினச்சே பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாரு விஜய், பொறுமையாக சாப்பிட்டு போகலாம் இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, எனக்கு சாப்பாடே இறங்காது, காவேரியை கூட்டிகிட்டு வந்து நானும் காவேரியும் ஒன்று சேர்ந்து நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருப்பா விஜய், எதுக்காக இப்படி துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் சும்மாவே இருக்க மாட்டியா, வா இந்தா பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு நீரெல்லாம் திருநீர் வச்சு விடுறாங்க. சரி பாட்டி இப்போ நான் போகவா அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, விஜய் நான் ஒன்று சொன்னால் நீ தப்பாக நினச்சிக்க மாட்டே, காவேரி உன் வாழ்க்கையில் இருந்தால் சந்தோஷமாக இருப்பியா நீ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன பாட்டி நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, காவேரி தான் என் சந்தோஷமே, என் வாழ்க்கை எல்லாமே காவேரி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருப்பா விஜய், எனக்கு என்னமோ அதில் அதாவது நீயும் காவேரியும் ஒன்று சேர்றதுல எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பாட்டி நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, இப்படியெல்லாம் என்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி விஜயோட முகமே மாறி போகுது. இங்கே பாருப்பா விஜய், உன்னை கஷ்டப்படுத்தணுன்றதுக்காக நான் இப்படியெல்லாம் பேசலை, காவேரி கூட நீ இருந்த அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கை ஃபுல்லாக உனக்கு பிரச்சனையே தான், அந்த பசுபதியால் நிறைய பிரச்சனை வரும்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க பாட்டி, காவேரியும் நானும் ஒன்றா இருந்தோம் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலுமே நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா நின்று சமாளிப்போம். காவேரி இல்லைன்னா என் சந்தோஷமே இல்லை பாட்டி, காவேரி இல்லாமல் நான் எப்படி பாட்டி சந்தோஷமாக இருக்குவேன்? கண்டிப்பாக என் வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் அப்படின்னா அது காவேரி மட்டும்தான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம பாட்டிமா இருந்துட்டு திரும்பவும் பேச வராங்க. உடனே தாத்தா இருந்துட்டு ரொம்பவே சத்தமாக, கல்யாணி போதும் நிறுத்து, எதுக்காக விஜயை நீ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க? அவனுக்கு எது சந்தோஷமோ அதுவே அவன் செய்யட்டும், தேவையில்லாமல் நீ அவனை கஷ்டப்படுத்துகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு நாளாக அவன் சந்தோஷமாக இருக்கான். இந்த வீட்டில் அவன் சந்தோஷமாக இருந்து சிரித்து பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போது இந்த வீட்டில் ஒரு மான்குட்டி துள்ளி குதித்து விளையாடினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவன் சந்தோஷமாக இருக்கான். அவன் சந்தோஷத்தில் எதுக்கு மண்ணை வாரி போடுற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க எதுக்காக இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? விஜயோட சந்தோஷத்தில் மண்ணை வாரி போடுவேனா நான்? அவன் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன். வேண்டாம் கல்யாணி, நீ எதுவுமே பேசாத. விஜய் உனக்கு என்ன விருப்பமோ அதே செய்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாட்டிமா, என் பேச்சை யாரெல்லாம் கேட்குறீங்க, யாருமே கேட்குறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து தா பாட்டி அப்புறமா சமாதானம் செஞ்சுக்கலாம், நம்ம காவேரியை போயிட்டு கூட்டிகிட்டு வரத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம தாத்தா இருந்துட்டு, விஜய் நில்லுப்பா நானும் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாவும் நம்ம விஜயும் சாரதா அவங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே கிளம்பி போயிடுறாங்க. ரொம்பவே டல்லாக இருக்காங்க. இங்கே விஜயுங்க தாத்தாவும் வரத்துக்கு முன்னாடியே காவேரி போயிடுறாங்க. கங்கா வந்து, ஏன் கங் காவேரி காலையிலேருந்து சிரிச்ச முகமாக இருந்தால் டான்ஸு ஆட்டம் பாட்டுன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்த, ரொம்பவே ஜாலியாக இருந்த, ஆனால் இப்போ உன் முகமே சரியில்லையே, கோவிலுக்கு போயிட்டு வந்த தானே, கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உன் மனசு ரிலாக்ஸ் தானே ஆகணும், ஏன் உன் முகமே வாடி போயிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம காவேரி எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்கா இருக்காங்க. உடனே நம்ம கங்கா சொல்கிறாங்க, ஏ காவேரி உனக்கு என்னதாண்டி ஆச்சு? நைட் என்னடானா நீ பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்க சத்தம் போட்டு, காலையில் என்னடானா டான்ஸ் ஆடி ஜாலியாக சந்தோஷமாக இருந்த, இப்போது கோவிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது, ஏதோ பறி கொடுத்த மாதிரி இருக்குது, என்னடி ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா பேசிக்கிட்டு இருக்க டைமில் இங்கே நம்ம தாத்தாவும் விஜயும் வந்துடுறாங்க. விஜயை பார்த்ததுமே நம்ம காவேரியோட கண்ணெல்லாம் கலங்குது. விஜய் உங்கள் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாமல் போயிடுமோ அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்து நம்ம காவேரி கண்ணில் தெரியுது. இங்கே விஜய் பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. காவேரியை பார்த்து சிரிக்கிறாங்க. காவேரி நான் வந்துட்டேன் உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. என்ன நம்ம இவ்வளோ சந்தோஷமாக அவளை பார்த்து சிரிக்கிறோம், அவ என்னடானா ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கா முகத்தை அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் தாத்தாவும் நம்ம விஜயும் பார்த்ததுமே சாரதா தண்ணியெல்லாம் கொண்டு வந்து வர வைக்கிறாங்க. என்னடா காலையில் ஒரு பொண்ணு வந்திருந்தாங்க, இப்போது இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, எதுக்காக வந்திருப்பாங்க? ஓ விவாகரத்தை பற்றி பேசுறதுக்காக தான் வந்திருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா நினைக்கிறாங்க.
உடனே அவங்க ஹஸ்பண்ட் ஃபோட்டோவை பார்த்து, ஏங்க நம்ம குடும்பத்துக்கு மட்டுமா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்கணும், பாவம் காவேரி அவள் வாழ்க்கை என்ன ஆகிறதுக்கு இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோட்டோவை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் தாத்தாவும் பாட்டியும் சாரி நம்ம தாத்தாவும் விஜயும் வந்து உட்கார்றாங்க. இங்கே விஜய் இருந்துட்டு, அத்தை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சாரதா முகத்தை திருப்பி வச்சுக்கிறாங்க. உடனே நம்ம தாத்தா வந்து இதை கவனிக்கிறாங்க. விஜய் நீ சும்மா இருப்பா, எல்லா விஷயத்தையும் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை தாத்தா நானே, இல்லைப்பா இந்த மாதிரி விஷயம்லாம் பெரியவங்க தான் பேசணும், நீ அமைதியாக இருப்பா. இங்கே பாருமா சாரதா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே சாரதா வந்து, தெரியும் ஐயா நீங்கள் என்ன விஷயம் பேச வந்திருக்கீங்கன்னு, காவேரிக்கும் விஜய்க்கும் விவாகரத்தை பற்றி பேசுறதுக்காக தானே நீங்கள் வந்திருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். காலையிலேயே வந்து உங்கள் பொண்ணு எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் போனாங்க. குடும்பமாக சேர்ந்து முடிவெடுத்திருக்கோம், காவேரிக்கும் விஜய்க்கும் நாங்கள் டிவோர்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போனாங்க. எல்லாமே எங்களுக்கு ஞாபகத்து தான் இருக்குது. அவங்க முன்னாடி வந்தாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ பின்னாடி வரீங்க, அவங்க பேசின விஷயத்தையே தானே நீங்களும் பேச போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா பயங்கரமாக ஷாக்காக வராங்க. உடனே நம்ம தாத்தா வந்து, இல்லைம்மா நான் சொல்ல வரதை கொஞ்சம், இல்லைங்க ஐயா எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. இத்தனை நாளாக அந்த வெண்ணிலா விஜய் கூட விஜய் வீட்டில் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏதாவது பிரச்சனை வரும், காவேரி அங்கே போயிட்டு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் பிரித்து அதாவது பிரித்து வைக்கணும்னு நினைக்கல, அவள் நிம்மதியாக நம்ம வீட்டிலே இருந்துட்டு போகட்டுமேன்னு சொல்லி இருந்தேன். ஆனால் வெண்ணிலா தான் இப்போது விஜய் வாழ்க்கையை விட்டுட்டு போயிட்டாங்களே, காவேரி ஏன் விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு சின்னதாக ஒரு யோசனை நைட்டு கூட இருந்தது. ஆனால் காலையில் உங்கள் பொண்ணு ராதா வந்து என்னென்னமோ பேசிட்டு போயிட்டாங்க, இப்போது நீங்கள் பேசுறதுக்காக வந்திருக்கீங்க. இங்கே பாருங்கய்யா, என் பொண்ணு என் பொண்ணு வாழ்க்கை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுயா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இங்கே நம்ம தாத்தா இருந்துட்டு ராதாவும் பாட்டியும் தான் ஏதோ ஒரு வேலையை செஞ்சுருக்கணுன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்குது வீட்டுக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சாரதாவை, இங்கே பாருமா அழுகாத, நாங்கள் பேச வந்த விஷயமே வேறம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்கய்யா அப்படின்னு சொல்லி சொல்லவும், காவேரியும் விஜயையும் ஒன்று சேர்த்து வைக்கணும், காவேரியே எங்களோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்றதுக்காக தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கோம். ராதா ஏதோ தெரியாதனமாக உளறி இருப்பான், அதை போய் மனசில் வச்சுக்கிட்டு, இல்லையா அவங்க வந்து சொன்னாங்க, அப்போது எங்கள் மனசுக்கு எப்படி இருக்கும், அதை நாங்கள் பொய் நான் நினைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரிம்மா அதெல்லாம் வாஸ்தவம் தான், காவேரியே விஜய் கூட ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
விஜய் இருந்துட்டு, ஆமாத்த நானே பயந்துக்கிட்டு இருந்தேன், உங்களை எப்படி சமாதானம் செய்கிறது, உங்களை சமாதானம் செஞ்சு எப்படி காவேரியை தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ப்ரெஷரில் இருந்தேன். ஆனால் நீங்களே எங்கள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணுன்ற மைண்ட் செட்டில் தான் இருந்திருக்கீங்க. ரொம்பவே சந்தோஷம் ஆண்டி. அது மட்டும் இல்லாமல் என் சித்தி வந்து எதுக்காக அப்படி பேசுனாங்கன்னு எனக்கு தெரியல. நான் எதுவாக இருந்தாலும் சித்தியை போய் வீட்டில் கேட்குறேன். காவேரி விட்டால் எனக்கு வேறு என்ன இருக்குது? காவேரி தான் என் உலகம். அவள் இல்லாமல் கண்டிப்பாக நான் இல்லவே இல்லை அத்தை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கனாவே போதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரியுமே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாட்டி வேற என்கிட்ட பேசினாங்க, அவங்க சித்தி வேற எங்கள் வீட்டில் வந்து பேசியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம தாத்தா சொல்கிறாங்க, இங்கே பாருமா சாரதா, யார் நினச்சாலும் காவேரியும் விஜையும் பிரிக்கவே முடியாது. நீ தைரியமாக இருமா, நீ சம்மதிச்சா மட்டுமே காவேரியை எங்களோட வீட்டுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கள் சாரதா இருந்துட்டு, அது வந்து உங்கள் பொண்ணு, அவங்களெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்கய்யா, ஏதோ ஒன்று நல்ல விஷயம் நடந்தால் நல்லது தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு, சரி நாங்கள் இன்றைக்கும் காவேரியை எங்கள் கூடவே கூட்டிகிட்டு போயிடுறோமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் நம்ம காவேரியுமே ஒரு மாதிரி தயங்குறாங்க. விஜய் இருந்துட்டு, ஏன் காவேரி ஒரு மாதிரி இருக்க, பேசக்கூட மாட்டேங்கிற, வா வா நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூப்பிடுறாங்க. வேறு வழி இல்லாமல் நம்ம காவேரியுமே விஜய் கூடவே வராங்க. எங்கள் தாத்தாவும் பாட் நம்ம விஜயும் காவேரி கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. காவேரியை பார்த்ததுமே எங்கள் பாட்டிக்கு பயங்கரமாக கோவம் வருது. நம்ம அவ்வளோ தூரம் சொல்லியுமே இவ வீட்டுக்கு வந்துட்டாளா, வரட்டும் அவளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இப்போ நம்ம தாத்தா வந்து பாட்டியையும் ராதாவையும் வெளுத்து வாங்க போகிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.